உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக விநியோகிக்கப்படும் குடிநீரின் தரத்தை மாதந்தோறும் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சுகாதார ஆய்வாளர்களுக்கு பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து கடந்த 20 நாட்களில் 9 பேர் உடல் உபாதை ஏற்பட்டு உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் உள்ளாட்சி அமைப்புகளில் வழங்கப்படும் குடிநீரை மாதந்தோறும் பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சுகாதார ஆய்வாளர்களுக்கு பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக பொது சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொதுமக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வழங்கும் பணியில் உள்ளாட்சி அமைப்புகள் தீவிர கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. மேலும் குழாய்கள் மூலம் வீடுகள் செல்லும் வரை சுத்தமான குடிநீராக செல்வதை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள சுகாதாரத்துறை, மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்கள் குறித்த விவரங்கள் பெற்று அவர்கள் வசிக்கும் பகுதிகளில் விநியோகிக்கப்படும் குடிநீரின் தரத்தை சுகாதார ஆய்வாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. குறிப்பாக மாதந்தோறும் குடிநீர் மாதிரிகளை சேகரித்து ஆய்வகங்களில் பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும், குறைகள் கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடன் இணைந்து சரி செய்ய வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.